Hi viewers, welcome to Practical Life channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கொஷின் பேப்பர் பார்க்க போகிறோம். முதல் பருவ பொது தொகுத்தறிவு தேர்வு அப்படின்ற ஒரு model paper, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கொஷின் பேப்பர் ரிலீஸ் ஆச்சு. ஸோ இது வந்து தமிழ் ஆறாம் வகுப்பு கொஷின் பேப்பர். மதிப்பெண்கள் வந்து அறுபதுக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து சரியான விடை வந்து அஞ்சு இருக்குது. அப்புறமா நிரப்புக வந்து ஒரு மூணு இருக்குது. அப்புறமா பொ பொறுத்துக அப்படின்றது ரெண்டு இருக்குது. எப்போவுமே எக்ஸ்ட்ரா ஒன்று தந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு எட்டு கொஷின் கொடுத்துட்டு ஏதேனும் ஐந்து மட்டும் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது ஈஸியாக இருக்குதோ அதை எடுத்து நீங்கள் எழுதிக்கலாம். இப்போ பக்கம் இரண்டில் வந்து ஏதேனும் மூன்று வினாக்களுக்கு விடையளி. இதில் வந்து ஒரு அஞ்சு கொஷின் கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஏதாச்சும் மூணு கொஷின் எழுதுனா போதும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அடிமாறாமல் எழுதுக. தமிழுக்கும் என தொடங்கும் இன்ப தமிழ் பாடல் அல்லது காணி நிலம் என தொடங்கும் பாரதியார் பாடல். இதில் வந்து நீங்கள் தமிழுக்கும்னு எழுதுங்க, அது ரொம்ப ஈஸி. அப்புறமா ஒரு திருக்குறள் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா ஃபிஃப்த்து ரோமன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அஞ்சு சின்ன சின்ன குட்டி குட்டி கொஷின் கேட்டிருக்காங்க. பெற்றோரிடம் பர்மிஷன் லெட்டர் வாங்கி வர சொன்னாங்க. பர்மிஷன் லெட்டருக்கு வந்து அனுமதி கடிதம் அப்படின்னு நீங்கள் த இங்கிலீஷில் இருக்கிறத தமிழில் எழுதணும். நெக்ஸ்ட்டு பரிபாடல் கவிதைன்னு கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் வந்து பிரித்து ஒரு சொல்லாக எழுதணும். ஃபார் எக்ஸாம்பிள் பரி, பாடல், பல், பால் அந்த மாதிரி. வாழ்நாளுக்கு சொற்றொடர் அமைத்தெழுதுக. சேட்டிலைட் செயற்கைக்கோள், வெதர் வானிலை. இதில் வந்து எதுகை சொற்கள்னால் இரண்டாவது எழுத்து வந்து ஒன்று போல் வருவது தான் எதில் எதுகை சொற்கள். இதில் எது எதுகை சொற்கள்னால் இனிய கனி இருப்ப, அதான் எதுகை சொற்கள். நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட் ரோமன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் இது வந்து எத்தனை மார்க்ஸ்னால் செவன் மார்க்ஸ் ஒரு கொஷினுக்கு. ஸோ இதில் எது ஈஸியோ அதை நீங்கள் அட்டன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை வச்சு நீங்கள் ரிவைஸ் பண்ணிக்கோங்க உங்கள் எக்ஸாமுக்கு. Thank you for வாட்சிங் the video friends. Bye. Next வீடியோட பார்க்கலாம்.